Hi, Mr and Mrs Eswari பேசுகிறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன சமைக்க கொஞ்சமாக தான் நான் விடுறேன். நிறையலாம் முருங்கைக்கீரை பூ நிறைய வந்து இன்றைக்கி கிடச்சிது. அதை வச்சு தான் இன்றைக்கி வந்து பொடி மாஸ் மாதிரி நம்ம பண்ண போகிறோம். சரிங்களா? முட்டை போட்டு நம்ம ஒரு பொடி மாஸ் பண்ணுறோம். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சு கடுகு போட்டிருக்கோம். அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டாச்சு. கொஞ்சம் ஃப்ளேவருக்கு நான் உளுந்துனா கடலப்பருப்புனா போட்டுக்கலாம். நான் வந்து அரை டீஸ்பூன் வந்து உளுந்து மட்டும் போட்டுக்கிறேன். எனக்கு கருக்கு முறுக்குன்னு இருக்கும் இல்லைங்களா, அது வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் வெங்காயமெல்லாம் இருக்குது இல்லைங்களா, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை அதை போட்டுப்போம். அது பக்கத்தில் வந்து மரம் ஒடிச்சிருந்தாங்க, நம்ம கேட்ட உடனே கொடுத்தாங்க. பூ நிறைய இருந்தது. பூ தேங்காய் முருங்கைக்கீரை பூ வந்து நிறைய கிடச்சிது. அதனால தான் நம்ம அதை வந்து போட்டிருக்கோம். சரிங்களா? இது நல்லா வந்து செவக்க வறுக்கணும். நல்லா வதங்கினா தான் நல்லாயிருக்கும் இதுக்கு மட்டும். இல்லைன்னா நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்கும் வெங்காயம் வந்து ஃப்ளேவரு. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்குங்க. இந்த காரம் ஒரு 2 பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். இந்த தேங்காய், அதாவது முருங்கைக்கீரை பூ இருக்குது இல்லைங்களா, அதை போட்டுக்கலாம். இப்போ தனியாக கொஞ்சம் பூ நான் அலசிட்டேன், அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் போட்டுக்கோங்க. ஏன்னா காரத்துக்கு நம்ம எதுவுமே போடல, பச்சை மிளகா தவிர வேறு எதுவுமே வந்து நம்ம சேர்க்கல. வெறும் பச்சை மிளகா மட்டும்தான் போட்டிருக்கோம். வதங்கட்டும். போட்டுக்கிறேன். நல்லா கொஞ்சம் வதங்கணும். உப்பு போட்டால் கொஞ்சம் நல்லா வதங்கி வரும். அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் தண்ணி விடும் கீரையில். முருங்கைக்கீரை எப்படி தண்ணி நம்ம விடக்கூடாதோ அந்த மாதிரி விடாமல் இருந்தால் நல்லது தான். ஏன்னா ரொம்ப கொஞ்சம் நச நசன்னு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா தண்ணி வந்து தெளிச்சுக்கோங்க. எந்த காய்கறிலையும் நான் தண்ணி ஊற்ற மாட்டேன், சும்மா லைட்டாக தெளிப்பேன், மூடிடுவேன், அவ்வளோதான். நல்லா பூ வந்து வெந்து வரும். நம்ம அந்த உப்புல போட்டு நல்லா வெந்து வரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். தண்ணி கூட பாருங்கள் விட்டுன்ருக்கு. இது பாருங்கள், தண்ணி வருது இல்லைங்களா, அந்த அளவு தான் வரணும். அதனால தான் கொஞ்சம் நான் மஞ்சள் சேர்த்துருப்பேன் எப்போவுமே, அந்த வாசனை வராமல் இருக்கிறதுக்கு மஞ்சள் போட்டுப்போம்.
ஏன்னா இந்த பூ கொஞ்சம் நிறைய இருந்ததுனால தான் இதை வந்து பண்ணியிருக்கோம். தனியாக முட்டை பொடி மாசு மாதிரி பண்ணுறோம். முருங்கைக்கீரை பொடி மாசுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து அது கம்மியாக இருந்ததில் நம்ம கீரையில் வதக்கும் போதே வதக்கிடலாம். சரிங்களா? பாருங்கள், அவ்வளோ பூ போட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிடச்சிது நம்மளுக்கு. பரவாயில்ல, நம்மளுக்கு வந்து முட்டை போட்டால் இன்னும் கொஞ்சம் நிறையவே ஆகிடும். ஒரு 2 முட்டை நம்ம ஊற்றிக்கலாம். சரிங்களா? முட்டைக்கும் சேர்த்து தான் நம்ம உப்பு வந்து போடுறோம். நான் எந்த காய்கறியாக இருந்தாலும் தண்ணி மட்டும் தெளிச்சுப்பேன், ஊற்ற மாட்டேன். லைட்டாக தான் நான் தெளித்து அதை பாயில் பண்ணிவிடுவேன். அதாவது சும்மா மூடிய லைட்டாக சூடான பதத்தில். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்திருக்கும் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. உப்பு கரெக்டாக இருக்குது. போடலாம். முட்டை உடச்சி ஊற்றிடும். இப்போ வந்து கலக்கி விட்டுட்டு 2 செகண்ட் நல்லா இந்த முட்டை வந்து இந்த பூ போட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த பெப்பர் ஃப்ளேவரில் நம்மளுக்கு நல்லா காட்டி கொடுக்கும், அதாவது டேஸ்ட் நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால தான் நான் அப்படி பண்ணுவேன். இந்த அம்மா நல்லா செய்வாங்க, அம்மா சொல்லி கொடுத்தது தான் இது. வரணும். சரிங்களா? இதை உதிர்ந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ நல்லா உதிர்ந்து வரும். இப்போ இந்த மாதிரி உதிர்ந்து வர நேரத்தில் பெப்பர் போடுங்க. பெப்பர் தூள் இருக்கும் இல்லைங்களா, ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து அதை அரைச்சி வச்சுருக்கோம். பெப்பர் தூள் வந்து சேர்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ வந்து பெப்பர் தூள் நான் போட்டுறேன். இது அம்மா பண்ணுவாங்க, நல்லாவே இருக்கும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். இப்போது அந்த சூட்லேயே அந்த பெப்பர் வந்து அந்த கீரையில், அதாவது அந்த பூவிலையும் முட்டையிலையும் நல்லா இறங்கும். கொஞ்சம் மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை இருக்குங்க, உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது நம்மளுக்கு. அவ்வளோதான். இதை இறக்கிடலாம்.